Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 334ஆக உயர்வு. 11 லட்சம் பேர் பாதிப்பு. அனர்த்தத்திலிருந்து மீண்டெழ ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அறைகூவல். அடக்குமுறைகளுக்கு அவசரகால நிலையை பயன்படுத்தப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. வழமைக்கு திரும்பிய ஏனையின் வீதியூடான போக்குவரத்து, பேருந்து சேவைகளும் மீள ஆரம்பம். முல்லைத்தீவில் காணாமல் போன 5 கடற்படையினரும் பலி. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் விமானியும் பலியான சோகம். களனிகங்கையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிப்பு. தாழ்நில மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கை மக்களுக்கு உதவுமாறு சீமான் மத்திய மாநில அரசுகளிடம் கோரிக்கை. நிற்கதியான இந்தியர்களை நாட்டுக்கு அழைக்குமாறும் வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக இலங்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300 தாண்டியுள்ளது. அதே நேரம் 370 பேர் காணாமல் போயுள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் கடும் பாதிப்பை ஏற்படுத்திய டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 334ஆக அதிகரித்துள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அதன்படி கண்டியில் 88 பேரும், பதுளையில் 71 பேரும், நுவரெலியாவில் 68 பேரும், குருநாகலில் 37 பேரும், மாத்தளையில் 23 பேரும், கேகாலையில் 12 பேரும் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம், கொழும்பு மற்றும் மொனராகலையில் தலா 3 பேரும், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவையில் தலா 2 பேரும், அம்பாறையில் 8 பேரும், கம்பகாவில் 5 பேரும், காலி மற்றும் முல்லைத்தீவில் தலா ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் கண்டி மாவட்டத்தில் 15 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் 53 பேரும், கேகாலையில் 46 பேரும், குருநாகலில் 35 பேரும், நுவரெலியாவில் 64 பேரும் காணாமல் போயுள்ளனர். அதே நேரம் 3,96,007 குடும்பங்களைச் சேர்ந்த 11,11,929 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1494 இடைத்தங்கல் முகாம்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
டித்வா புயலினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நம்புவதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் நாடு முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு நேற்றிரவு ஆற்றிய உரையில் இதனை கூறியுள்ளார்.
வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு நாடு முகங்கொடுத்துள்ள நிலையில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். முழு நாடும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது எனவும், நாலா பக்கங்களிலிருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் எனவும், பேரழிவில் இருந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் எந்த சூழ்நிலையிலும் அதை செய்வதற்கு இருமுறை யோசிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்காக முன்வந்த அனைவருக்கும் நன்றி கூறியுள்ளார். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் மாற்றியமைத்து அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கின்றார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பணத்தை பயன்படுத்துவதற்கு தடைகளை ஏற்படுத்தியுள்ளன எனவும் அந்த சுற்றறிக்கைகளை மாற்றியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். ஒரு பிரதேச செயலாளருக்கு 500 லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி அளித்துள்ளதாகவும், கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் 3000 கோடி ரூபாய் உள்ளதாகவும் அதை நாடாளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை வழங்க தேவையான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக கூறியுள்ளார். 2025 வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறைமதிப்பீட்டினூடாக மேலும் நிதியை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், இந்த நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு, சுகாதார உதவிகளை வழங்க முடியும் என்றும் நம்புவதாகவும் கூறியுள்ளார். இயற்கை அனர்த்தம் காரணமாக ஏராளமான அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. எனவே உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் தேவைகளை துரிதமாக மீளமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாத பகுதி ஊழியர்கள் இந்த உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளனர் எனவும் ஜனாதிபதி கூறினார். சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடிக் கொண்டிருந்த ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல என கூறிய ஜனாதிபதி, சிறு சுயதொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில் வரை, சிறு தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவிலான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்துள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளார். எனவே இவை அனைத்தையும் மிக விரைவாக மேம்படுத்துவதற்கு ஒரு துரித திட்டம் அவசியம் எனவும், அதனால் தான் அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதற்கும் நமது நாட்டை செயற்திறனுடன் கட்டி எழுப்புவதற்காக அன்றி வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைக்கும் இந்த அவசரகால நிலையை பயன்படுத்தப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த அவசரகால சட்டத்திற்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்து அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தி உள்ளதாகவும், அத்தியாவசிய சேவை அலுவலகங்கள் 24 மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டை முன்பு இருந்ததை விட மிகவும் முன்னேற்றமான நாடாக மாற்ற புனரமைப்புக்கு தேவையான நிதியை வழங்க ஒரு நிதியத்தை நிறுவ எதிர்பார்த்துள்ளதாகவும் கூறினார்.
அந்த நிதியத்தை நிர்வகிக்க தனியார் துறை, வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, நிதியமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் என்பன அடங்கிய கூட்டு முகாமைத்துவ குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் பேரழிவு நடந்துள்ள தருணத்தில் நாட்டிற்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறந்து இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபடுமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake அழைப்பு விடுத்துள்ளார். குறுகிய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த கூட்டு முயற்சியில் சேர அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். ஒரு தேசிய மற்றும் சர்வதேச திட்டத்தின் மூலம் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயற்பட்டு நமது மனச்சாட்சிக்கு அமைவாக எதிர்பார்க்கும் இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
முல்லைத்தீவு சுண்டிக்குளம் களப்பு பகுதியில் முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் பணியின் போது காணாமல் போன Sri Lanka கடற்படையினர் ஐவரும் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
சுண்டிக்குளம் பகுதியில் களப்பு முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் நடவடிக்கையின் போது 5 கடற்படையினர் காணாமல் போனதை அடுத்து அவர்களை கண்டுபிடிக்க கடற்படை தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. காணாமல் போன குறித்த கடற்படையினர் அப்பகுதியில் வெள்ள நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்த குழுவின் ஒரு பகுதியினர் என்று கடற்படை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே ஐவரும் உயிரிழந்துள்ளதாக Sri Lanka காவல்துறை அறிவித்துள்ளது.
இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் விமானி உயிரிழந்துள்ளார். விங் கமாண்டராக பதவி வகித்த அவர் மாராவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வென்னப்புவ பகுதியில் அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தியொன்று லுணுவிலவுக்கும் வென்னப்புலவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று விபத்துக்குள்ளானது. Sri Lanka விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக உலங்கு வானூர்தியொன்றே விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியிலிருந்த 5 பேரும் மீட்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவசரமாக தரையிறங்க முற்பட்ட போது குறித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த விமானி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொத்மலை அணைக்கட்டு உடைந்ததாக வெளியான செய்தியை தொடர்ந்து நேற்றிரவு மக்கள் வீதிக்கு வந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
கொத்மலை அணை உடைந்ததாகவும் அதனால் அணைக்கு கீழ்ப்பகுதியில் வாழும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் எனவும் ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் பரவி வந்தது. இதன் காரணமாக அப்பிரதேச மக்கள் நேற்று இரவு மேடான பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தனர். எனினும் மழையினால் நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு 2 அடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் வினாடிக்கு 80 கனமீட்டர் நீர் வெளியேற்றப்படுவதாகவும் குறித்த நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் குறிப்பிட்டுள்ளார். நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதற்கு முன்னர் சைரன் ஒலி எழுப்பப்பட்டதாகவும் இது சாதாரண நிலைமை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை களனிகங்கை ஆற்றுப்படுக்கையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்துள்ளதனால் கங்வல்ல மற்றும் அதனை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் தற்போது உச்சவெள்ள நிலைமை காணப்படுகின்றது. கங்வல்ல அளவீட்டு நிலையத்தின் நீர்மட்டம் 9.78 மீட்டர் என பதிவாகியுள்ளதுடன் இது ஏறக்குறைய ஒரு பெரும் வெள்ள நிலைமை என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது.
களனிகங்கை ஆற்றுப்படுக்கையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்வள முகாமைத்துவ பணிப்பாளர் எஸ் சூரியபண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாதலகம் வீதியிலுள்ள அளவீடு 8.35 அடியாக காணப்படுவதுடன் இது அண்மைய வரலாற்றில் பதிவான அதிகபட்ச நீர்மட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நீர்மட்டம் அதே மட்டத்தில் காணப்படுவதாகவும் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கவில்லை என்றும் தெரிவித்த அவர், களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணையானது தற்போது திட்டமிடப்பட்ட நீர்மட்டத்தின் அதிகபட்ச உச்ச அளவை அடைந்துள்ளது. எதிர்காலத்தில் ஏதாவது ஆபத்து ஏற்படின் உடனடியாக அறிவிக்க எதிர்பார்ப்பதனால் வெள்ள அணைக்கு அருகில் வசிக்கும் அனைவரும் அந்த அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கையில் நிலவிய மோசமான காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்த பொது போக்குவரத்து சேவை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது.
வெள்ளம் காரணமாக மூடப்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதனால் கொழும்பு யாழ்ப்பாணம் பேருந்து போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர வீதி, பிரதான வீதி, புத்தளம் வீதி மற்றும் களனிவெளி ஆகிய புகையிரத வீதிகளின் தொடர்ந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய அலுவலக தொடருந்து சேவைகள் அதிகளவில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. வடக்கு தொடருந்து வீதி மற்றும் மலையக தொடருந்து வீதி மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதனால் அப்பகுதிகளுக்கான தொடருந்து சேவைகள் மீள ஆரம்பிப்பது தாமதமாகும் என தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையினால் கடந்த வாரம் பொது போக்குவரத்து சேவை முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரதான வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கியமை, பாலம் உடைந்தமை உள்ளிட்ட காரணிகளினால் பேருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழைவீழ்ச்சி குறைவான மட்டத்தில் பதிவாகியதைத் தொடர்ந்து பொது போக்குவரத்து சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
டித்வா புயலினால் இலங்கை முழுவதும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் Sri Lanka கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கீழ் இயங்கும் அனைத்து பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழிற்பயிற்சி நிறுவனங்களின் கல்வி செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் 8ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இலங்கையில் டித்வா புயல் காரணமாக கடும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையிலேயே பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழிற்பயிற்சி நிறுவனங்களின் கல்வி செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மற்றும் அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகங்களில் அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆற்றுப்படுத்தல் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கும் மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நடைபெறவிருந்த பட்டப்படிப்பின் கற்கைகளுக்கான பட்டமளிப்பு விழா, சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு மாநாடு, பொறியியல் கண்காட்சி என்பன பிற்போடப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் துன்னாலை பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மருமகன் மீது மாமனார் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியில் வாள்வெட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மாமன் மற்றும் மருமகனுக்கு இடையில் இடம்பெற்ற வாய்த்தக்கம் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. காயமடைந்த 31 வயதுடைய சிவகுமார் நிதிஷ்குமார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை மாமனாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
டித்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையில் உள்ள மக்களை மீட்க இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் காரணமாக இலங்கையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்க தமிழக அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீமான் கூறியுள்ளார். அத்துடன் இலங்கையில் நிர்கதியாகியுள்ள இந்திய பிரஜைகளையும் மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் கனமழை வெள்ளத்தால் இலங்கையில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் மறுவாழ்வுக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவிகள் செய்ய முன்வர வேண்டும் என்று சீமான் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் குறித்து உக்ரைனுடனான பேச்சுவார்த்தை பயனுள்ளவையாக இருந்ததாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் அமைதி திட்டம் தொடர்பில் அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் புதிய தலைமை பேச்சுவார்த்தையாளரான தேசிய பாதுகாப்பு ஆணையக செயலாளர் ருஸ்டம் உமாருவோ தலைமையிலான உக்ரைனிய தூதுக்குழு கலந்து கொண்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தூதுவர் ஸ்டீவ் விட்கா மற்றும் ரம்பின் மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்கா அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைக்காக ரஷ்யா செல்ல உள்ளார். இந்த நிலையிலேயே உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவது விதிமுறைகளுக்காக மட்டுமல்ல என மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். எனினும் பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக முன்னெடுக்க பல பணிகளை செய்ய வேண்டியுள்ளதாக கூறியுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 334ஆக உயர்வு. 11 லட்சம் பேர் பாதிப்பு. அனர்த்தத்திலிருந்து மீண்டெழ ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அறைகூவல். அடக்குமுறைகளுக்கு அவசரகால நிலையை பயன்படுத்தப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. வழமைக்கு திரும்பிய ஏனையின் வீதியூடான போக்குவரத்து, பேருந்து சேவைகளும் மீள ஆரம்பம். முல்லைத்தீவில் காணாமல் போன 5 கடற்படையினரும் பலி. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் விமானியும் பலியான சோகம். களனிகங்கையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிப்பு. தாழ்நில மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கை மக்களுக்கு உதவுமாறு சீமான் மத்திய மாநில அரசுகளிடம் கோரிக்கை. நிற்கதியான இந்தியர்களை நாட்டுக்கு அழைக்குமாறும் வலியுறுத்தல்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.